ஒரு அழகான வடக்கு பார்த்து சைட்டுங்க. 2.75 சென்ட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள 2.75 சென்ட்டு வடக்கு பார்த்த மாதிரி அழகான சைட்டு காட்ட போகிறேன். இந்த சைட்டு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க உடுமலைப்பேட்டை போகிற ரோடுங்க. அந்த ரோட்டில் கரெக்டாக பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்ட் இந்த 40 அடி தடத்தில் உள்ளே போனீங்கன்னா அடுத்த பூமி அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான சைட்டுங்க இது. பாருங்க, இந்த வீடுகளெல்லாம் வீடு நிறைஞ்ச ஏரியா உங்களுக்கு. கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியம் இருக்குது உங்களுக்கு. வடக்கு பார்த்த சைட்டு உங்களுக்கு. செம்மண்ணும் ஓடக்கல் மண்ணும் சேர்ந்த மாதிரி மண்ணுங்க இது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து சும்மா அதாவது ஒரு பூமி தாண்டி அடுத்த பூமி இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. சூப்பரான சைட்டுங்க. அதுவும் இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டில் ரெண்டாவது கட்டு அமைஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு கட்டு இல்லைங்க, ரெண்டாவது கட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி வர வீடு தான். நல்லா அருமையான ஏரியாங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. 30க்கு 40 அளவுள்ள சைட்டுங்க. 23 அடி தடங்க, உள்ள வர 40 அடி தடங்க. அழகான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க இல்லை வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற சைட்டுங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தாங்க. நன்றிங்க.